ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொம்மை சித்தார்த் சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம ராணி இருக்காங்க இல்லையா, அந்த காகம் பின்னாடியே வராங்க. அங்கே பார்த்தோன்னா காகம் வந்து தாத்தா இருக்கிற இடத்த வந்து காமிச்சதும் உடனே ராணி வந்து தாத்தாவோட கட்டெல்லாம் அவுத்து விட்டு, தாத்தா உங்களுக்கு ஒன்றும் ஆக இல்லை, என்ன ஆச்சு அப்படின்னதும் உடனே தாத்தா வந்து நினச்சி காமிக்கிறாங்க. தாத்தா வந்து ரூம்ல இருந்து பேப்பர் படிச்சுட்டு இருப்பாங்க. அப்படின்னு பார்த்து அந்த இடத்துக்கு வந்து கூப்பிடுற மாதிரி இருக்கும். உடனே தாத்தா வந்து வெளியில போறாங்க. பார்த்தா நம்ம ஜார்ஜினியா நிற்கிறாங்க. அவங்க வந்து தாத்தாவை வசப்படுத்திட்டு போயிருப்பாங்க. இதை கேள்விப்பட்ட ராணி செம அதிர்ச்சியாகி உடனே தர்ஷினிக்கு நடந்த பிரச்சனையை சொன்னதும் தாத்தாவும் பயப்படுறாங்க. சரி தாத்தா வாங்க நம்ம பாட்டியை பார்க்கலாம் அப்படின்னுட்டு கார் எடுத்துட்டு கிளம்புறாங்க ராணி. பார்த்தா அந்த காரில் தான் நம்ம பாட்டியை டிக்கில் வச்சிருக்காங்க ஜார்ஜினியா. உடனே காகம் வந்து ராணியோட காரை வந்து சுற்றி வட்டம் போட்டுட்டு இருக்கு. ராணி எதுக்கும் வண்டியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னுட்டு வண்டியோட டிக்கியை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா பாட்டி இருக்காங்க. உடனே பாட்டியை வந்து ராணி காப்பாற்றி நடந்த விஷயத்த கேட்டதும் இப்படி ஜார்ஜினியா வந்த விஷயத்த நம்ம பாட்டி சொல்றாங்க. இது கேட்ட ராணி சரி பாட்டி உங்களுக்கு ஒன்றும் ஆகலை வாங்க போகலாம் அப்படின்னு ரெண்டு பேருக்கு தண்ணியெல்லாம் குடிச்சு முடிச்சதும் கொடுத்து குடிச்சு முடிச்சதும் நேராக ராணி வந்து கார்ல ஏற்றிட்டு வராங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம குட்டி ஐயப்பன் சாமி இருக்காங்க இல்லையா, அவங்கள தான் காமிக்கிறாங்க. அவங்க நேராக சித்தார்த் வாசல் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. மேலே வந்து சாவித்திரி கேங் வந்து திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து ரகுவரன் வந்து பார்த்துட்டே இருக்காங்க. ஐயோ என்ன இது ஒரு குட்டி சாமி வந்திருக்காரே அப்படின்னு. இவங்களுக்கெல்லாம் உயிர் பயத்தை காமிச்சாதான் உயிரோட அருமை என்னன்னு தெரியும், அப்பதான் தப்பு பண்ண மாட்டாங்க அப்படின்னுட்டு நம்ம ஐயப்பன் வந்து முடிவெடுக்கிறாங்க. இந்த பக்கம் ரகுவரன் கிட்ட, தம்பி நாங்க இவ்வளவு சீரியஸா பேசிட்டு இருக்கோம், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னதும் அது சும்மாதாக்கா அப்படின்னு ரகுவரன் வந்து சமாளிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நம்ம மனுவை வந்து ஐயப்பன் சாமி தலைகீழா கட்டி போட்டிருக்காங்க. கீழே வந்து ஒன்று எரிஞ்சிட்டு இருக்கு. இந்த பக்கம் சாவித்திரியை வந்து பாட்டியை வந்து கட்டி போட்ட மாதிரி ஒரு பொலித்தீன் பேக்குக்குள்ள வந்து கட்டி போட்டு வச்சிருக்காங்க. மூச்சு எடுக்கிறதுக்கு சாவித்திரி ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த பக்கம் ரகுவரனை வந்து ஒரு தண்ணிக்குள்ள கட்டி போட்டிருக்காங்க. அவங்களும் வந்து போராடிட்டு இருக்காங்க. ஸோ மூணு பேருமே வந்து அந்த அளவுக்கு உயிருக்காக போராடி ரொம்ப பயந்து போய் இருந்துட்டு இருக்காங்க. அந்த நிலைமையில பார்த்தோம்னா பூஜையும் வந்து நல்லபடியா நடந்துட்டு இருக்கு. கடைசியா வந்து வாளி பாடிட்டு இருக்காங்க ஐயப்பனுக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஜார்ஜினியா கண்டுபிடிச்சிடுறாங்க நம்ம ராணி வந்து தாத்தா பாட்டியை காப்பாத்திட்டு வாரத. உடனே என்ன பண்றாங்கன்னா கார் முன்னாடி வந்து நிக்கிறாங்க. இது பார்த்து தாத்தா பாட்டி ராணி வந்து செம அதிர்ச்சி ஆகுறாங்க. ராணி இதுதாம்மா அன்னைக்கு வந்துச்சு அப்படின்னதும் பயப்படாதீங்க பாட்டி அப்படின்னும் போது இந்த பக்கம் அடிக்கடி ஐயப்பனை தான் காமிக்கிறாங்க. அவங்க ஒரு பக்கம் அந்த இடத்துல சிரிச்சிட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா உடனே ஜார்ஜினியா கார் முன்னாடி வந்து காரை தூக்க ட்ரை பண்றாங்க. அப்பன்னு பார்த்து கீழே கொண்டு விழுந்துடுறாங்க. ஏன்னா கார்ல வந்து ஒரு சக்தி இருக்கு. அப்போ சின்னதா ஒரு ஃபிளாஷ்பேக் மாதிரி காமிக்கிறாங்க.
அந்த பாய் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ராணிக்கிட்ட உன்னை தடுக்கிறதுக்காக இருக்க நிறைய கெட்ட சக்திகள் வரும், அதனால நான் கொடுக்குற இதை வண்டி முன்னாடி கட்டுமா அப்படின்னதும் உடனே ராணி என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க காரில் அதை கட்டியிருப்பாங்க. அந்த சக்தி இருந்தபடியாக தான் ஜார்ஜினியாவால் ராணியை வந்து எதுவுமே பண்ண முடியலை. அதுக்கப்புறமா நம்ம கூட வந்து அந்த ஐயப்பன் இருக்காரு, தாத்தா பாட்டி நீங்கள் கவலைப்படாதீங்க, சரணம் ஐயப்பா அப்படின்னுட்டு ராணி வந்து சூப்பராக வண்டி ஓட்டிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பூஜையும் சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. அப்படின்னு பார்த்து நேராக வண்டி வீட்டுக்கு வந்துடுது. தாத்தா பாட்டியை பார்த்து சித்தார்த் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. தாத்தா பாட்டி உங்களுக்கு ஒன்றும் ஆகலைல்ல அப்படின்னதும் எதுவுமே ஆகல சாமி, ஆமாம் இன்னும் கன்னிசாமி வரலையா அப்படின்னு ராணி கேட்குறாங்க. இல்லை ராணி, ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், கன்னிசாமியை காணோம் அப்படின்னதும் எப்படி அந்த கடவுள் தாத்தா பாட்டியை வரவழைச்சாங்களோ அதே மாதிரி கண்டிப்பாக கன்னிசாமியும் வரவழைப்பாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு ராணிலேருந்து எல்லாரும் கன்னிசாமிக்கு வெயிட் பண்ணுறாங்க. இதோட இந்த எபிசோட் முடிச்சிருது.